சிபி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வர்ஷினியை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. ஜனா பாட்டி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வர்ஷினியை அமுதாவும் நம்ம மீனாவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப, என்னடா ஆச்சு என் பொண்ணுக்கு, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நான் மாட்டுக்கும் போனோமா, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தம்மா அப்பன்னு பார்த்துன்னு சொல்லும்போது, வர்ஷினி எதுவும் சொல்லாத, அமைதியாரு மேடம். இப்போன்னு பார்த்து வர்ஷினி கிட்ட எல்லாம் கேட்டிங்கன்னா சரி வராதுங்கிற மாதிரி தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சிபியும் வந்து தமிழ் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இப்போன்னு பார்த்து எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. வர்ஷினியை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்போன்னு பார்த்து, என்ன நீ நல்லது செஞ்சுட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா, என் பொண்ணு இப்படியெல்லாம் இருக்கான்னு நினச்சி இவ சந்தோஷப்படுவா அண்ணி அப்படின்னு அந்த இடத்துல ஏற்றி விட்றாங்க. கணேசோட மனைவி அமுதா வந்து தேவையில்லாதெல்லாம் சண்டை மூட்டைன்னே பேசுகிறாங்க. நான் ஏன் மேடம் அப்படியெல்லாம் நினைக்க போகிறேன், வர்ஷினி என்னோட தங்கச்சியாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். போயும் போயும் உன் தங்கச்சியா, என்னோட பொண்ணு அவ, தேவையில்லாமல் நீ உன் இடத்த விட்டு வராத அப்படின்னு சொல்லும்போது, நீ எல்லாம் அடங்கவே மாட்டல்ல அப்படின்னு மீனாவையும் அமுதாவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம ஜனாபாட்டி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? முதல்ல அமைதியாகவே உங்களுக்கெல்லாம் இருக்க தெரியாதா? நீங்கள் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அக்கறையாக இருந்தது இந்த வீட்டில் ஒன்றை விட இவ தான் துடிச்சு போனா. இப்பயே சிபிக்கிட்ட போராடி இங்கேருந்து போகணுங்கிற மாதிரி சொன்னான். இவ மட்டும் போகலன்னா என்ன ஆயிருக்கும், அவள் எப்படி இருந்தான்னு சரியாக வந்து நோட் பண்ணியா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஜனா பாட்டி வந்து மீனா கிட்டேயும் அமுதா கிட்டேயும் பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் எதுவும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து நம்ம பொண்ணை காப்பாற்றி மீட்டெடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை கொஞ்சம் பாராட்ட வேணாம், நன்றி சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் அவளை ஒரு மனுஷியாவது பார்க்கலாம். நீங்கள் உதவலைன்னா கூட பரவாயில்ல, அவளை திட்டாதீங்க. உங்களுக்கு உதவி செய்கிற பாவத்துக்காக அவள் அனுபவிக்கணுமா? தமிழ் இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லி மீனா கிட்டே வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் பொண்ணை காணுன்னா அக்கறையாக வந்து இருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் பாருங்கள் மேடம். ஓவராக செல்லம் கொடுக்குறோங்கிற பேரில் நீங்கள் அவங்கள மாற்றிடாதீங்க. இது உங்களுக்கு மட்டும் நல்லதில்லை. ஏன்னா இந்த வயசில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, அவள் உங்களுக்கு புத்திமதி சொல்கிறா. இதை நான் தமிழை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை உங்கள் ரெண்டு பேரோட நிலைமையை நினச்சி நான் வருத்தப்படுறதா எனக்கு ஒன்றுமே தெரியல. உங்கள் வயசுக்கு நீங்கள் தான் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுக்கணும். ஆனால் தமிழ் சொல்லி கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்க.
சீ, உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல, திருந்தாத ஜென்மங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜனா பாட்டி மாட்டுக்கு வேக வேகமாக வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. வர்ஷினியை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. ஜனா நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது வர்ஷினி கையை பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நான் நல்லா பார்த்துருக்கணும் என்னோட பேத்தியை, என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு பார்க்காம விட்டது தப்பாக போச்சு. சரி நாளையிலேருந்து பார்த்துக்கலாம். ஆனால் தமிழரசி ரொம்ப தங்கமான பொண்ணு, என் தங்கச்சிக்கு ஏதாவதுனா அவ கூட வந்து கஷ்டப்படுறா, அவளுக்கு நல்லது மட்டும்தான்ப்பா செய்ய தெரியும். ஆனால் இங்கே இருக்கிற சில பேர் வந்து ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவம் இல்லை, அதனால கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. போன 2 மாதம் முன்னாடி வரைக்கும் ஏகப்பட்ட செலவெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த கணக்கு வழக்கு எல்லாத்தையும் நம்ம தமிழரசி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது அப்படின்னு சொல்லி கணேசனோட மனைவி அமுதா இருக்காங்களா, அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இவங்க இப்படியெல்லாம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா நம்ம எப்படி வந்து செலவு பண்ணுறது, நம்ம ஏகப்பட்ட காசை வந்து கையாடல் பண்ணியிருக்கோமே அப்படின்னு அந்த இடத்துல அமுதா வந்து யோசிக்கிறாங்க. ஏதோ மீனா வந்து ஒன்றும் தெரியாது, அவகிட்ட கேட்டால் எதுவாக இருந்தாலும் ஈஸியாக எடுத்து கொடுத்துருவா, ஏமாத்திடலாம். ஆனால் தமிழரசியை ஏமாற்ற முடியாது போலயே அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு செலவுக்கு பணம் வேணும். என்ன மேடம் எதுக்கு செலவுக்கு பணம் வேணும்? ஏய் இது எங்கள் வீட்டு காசு, இதை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு நீ யாருடி இது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ தரப்போறியா இல்லையா? மேடம் ஆல்ரெடி நீங்கள் செலவு பண்ண வரவு செலவு கணக்கில் தான் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஒழுங்காக செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னடி சொல்கிற? நீங்கள் கொடுத்த கணக்கு வழக்கெல்லாம் தப்பு தப்பாக இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா வரைக்கும் வந்து கணக்கிலே கொடுக்காம அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்க, அது என்னால் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே மீனா வந்துடுறாங்க. என்ன ஆச்சு? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல மீனா, இது நம்ம வீட்டு காசு தானே, நம்ம தானே வந்து செலவு பண்ணணும். ஆமாம் அக்கா சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல அமுதா கிட்ட பேசும்போது இவ ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம என்னமோ நம்ம வீட்டு காசை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு இவகிட்ட அனுமதி கேட்கணுமா? ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் அண்ணிக்கிட்ட இப்படி தான் பேசுவியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம மீனா, மேடம் நான் தயவு செஞ்சு சொல்கிறத வந்து கேளுங்க, யாரையும் நம்பாதீங்க, நம்புனா சரிப்பட்டு வராது. எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. உன் வீட்டில் வேணால் 30,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு கணக்கு போட்டு திட்டம் போட்டு வாழ்ந்தாகணும். நாங்கள் அப்படி இல்லடி, 4 கோடி 5 கோடியாக இருந்தாலும் ஈஸியாக செலவு பண்ணிவிட்டு ஜம்முன்னு இருக்கிறவங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் 30,000 ரூபா 40,000 ரூபா காணும்னு சொல்லிட்டு எங்களை அசிங்கப்படுத்தி நின்று கேள்வியெல்லாம் கேட்குற, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. கணக்கு வழக்கு சரியில்லைன்னா என்னங்க இதை நீங்கள் எடுத்து செலவு பண்ணீங்களான்னு கேளு, ஆமான்னு சொல்லிட்டாங்கன்னா போயிடு. அதை விட்டுட்டு என்ன எதுக்கு கணக்கில் பணம் வரலன்னு சொல்லியெல்லாம் கேள்வி கேட்டுகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் ஜனா பாட்டி வந்து பார்க்குறாங்க. மேடம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுங்கள், ஆனால் அதுக்கு கரெக்டாக வந்து தெரியணும்ல மேடம், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பார்த்தீங்களா நீ இவெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டால, என் அண்ணிக்கிட்ட இனிமேட்டு ஏதாவது பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட அதுக்கப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி அந்த இடத்துல மீனா வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. பாத்தியா இனிமேட்டு என்கிட்டலாம் எதுவும் பகச்சிக்காத, அப்புறம் மீனா வச்சு உனக்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குன்னு அமுதா சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. திருந்தாத ஜென்மங்க, என்னத்த சொல்கிறது. மீனாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவ என்ன சொன்னாலும் அமுதா மீனா வந்து கேட்குறா. என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப தமிழ் வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது, ஒரு விஷயத்த கூட கேட்டால் கூட 4-5 பேர் வந்து நான் சண்டை போடுறேன்னு நினச்சி பேசுகிறாங்களே, இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. சரி விடு, இதுக்கு மேலே நான் இதை பற்றி யோசிச்சேன்னா அப்புறம் ஜனா கிட்ட தான் சண்டை போடுற மாதிரி இருக்கும், அப்புறம் அவங்க அம்மா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே வா தமிழ் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழ் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்னம்மா ஆச்சு? நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தேன். என்னடா எல்லாத்தையும் கேட்டிருந்து நான் எதுவுமே வந்து நிற்கலை அப்படின்னு தானே யோசிக்கிறேன். சில விஷயத்த அப்படியே விட்டுறணுமா? நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டோன்னு வச்சுக்கியேன், இவளுக்கு தான் தெரிஞ்சிருச்சே, அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி 30,000 40,000 எடுக்கிறவங்க 5 லட்சம் வரைக்கும் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என் மேலே கொஞ்சம் பயம் இருக்கிறதுனால தான் இவங்க கொஞ்சமாவது கரெக்டாக வந்து நடந்துக்கணும்னு நடந்துக்கிறாங்க. நீ மீனாவை பற்றி எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா, அவளுக்கு சொந்த புத்தியே கிடையாதுமா. அவள் மற்றவங்க சொல்கிறத அப்படியே நம்ப ஆரம்பிச்சிருவா. ஆனால் அவள் ஒன்றும் வில்லியெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுறது, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவளுக்கு எதிராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவள் யோசிக்கவே மாட்டா. அமுதா என்ன சொன்னாலும் அன்னியே சொல்லிட்டாங்க, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் கரெக்டுன்னு நினைக்கிறவ. ஆனால் அமுதா அப்படியெல்லாம் கிடையாது. மீனாவோட 10 மடங்கு வந்து இருக்கா. அவெல்லாம் வந்து நான் எந்த கேட்டகரியிலையுமே சேர்க்க முடியாது. இந்த வீட்டில் பசங்க இப்படி இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே அமுதா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் என்ன மேடம் பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும்னு நினைக்க முடியாதுமா. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உன் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து சேர்த்து வச்சுக்க. வர்ஷினி எல்லாரையும் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டனாலே உனக்கு வெற்றி தாம்மா. அதுக்கப்புறம் பெரியவங்க கிட்ட வந்து பேச வரலாம். என்னடா இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரி பார்த்துக்கிறேன்.